பாண்டி, பார்த்து சூதானமா போயிட்டு வாயா.
ஹலோ மச்சான். ஆ ஆமாடா மச்சான், வேலை கிடச்சிருச்சு. ஆ நல்ல சம்பளம் தான் மச்சான். ஆ கவலையெல்லாம் தீர்ந்துருச்சு. அது நாளைக்கே ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க மச்சான். நைட்டு ஃப்ளைட்டு, நைட் டிக்கெட் போட்டிருக்கேன். சரி மச்சான், நான் போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் மச்சான். ஆம்பளை இல்லாத வீடு நல்லபடியாக பார்த்துக்கங்கடா. ஓகே மச்சான். அப்பா வேலை கிடச்சிச்சு, நான் விபூதி கட்டிடலாம், கல்யாணம் பண்ணிடலாம். ஆ
ஆ மாமா சொல்லுங்க மாமா.
என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா.
வேலைக்கு சேர்ந்துட்டியா என்ன?
ஆ இப்போதான் மாமா ஜாயின் பண்ணேன்.
மாப்பிள்ள ஒரு சந்தோஷமான விஷயம்யா.
சொல்லுங்க மாமா.
உனக்கு மருமக பிறந்திருக்குடா. தாய் மாமா ஆகிட்ட, ராசிக்கார புள்ள பிறந்த நேரம் உனக்கு வேலை கிடைச்சிருச்சு பாரு.
ஆமாம் மாமா, ராசிக்காரி.
ஹலோ அப்பா. ஆ சொல்லுங்கப்பா. என்னப்பா சொல்கிறீங்க? ஐயோ ஐயோ பார்த்துங்கப்பா, என்னால் இப்போ எதுவும் வர முடியாதுப்பா. நீங்களே இருந்து எல்லா காரியம் பண்ணிடுங்கப்பா. சரிப்பா சரிப்பா. ஆ எவ்வளோப்பா தேவைப்படுது? 60,000மா? சரிப்பா சரிப்பா, நான் கொடுத்துட்றேன்ப்பா. நீங்கள் 10 மணிக்கா நீங்கள் எடுத்துக்கலாம்ப்பா. சரிப்பா, ஓகேப்பா.
என்ன ஜி, எங்கேயும் பொட்டி கையோட கிளம்புன மாதிரி இருக்கு.
ஆமாஜி, அக்கா பிறந்த நாளுக்கு நாளைக்கு பிறந்த நாள். நான் சொல்லியிருந்தேன்ல, நான் ஊருக்கு வரையில பிறந்தது ஒரு வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
அதான் ஜி போகிறேன், இன்னைக்கு ஊருக்கு போகிறேன், போயிட்டு பார்த்துட்டு வரலாம் எல்லாத்தையும்.
சரிங்க சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி ஜி, ரொம்ப நன்றி ஜி. போயிட்டு ஃபோன் பண்ணுறேன் ஜி.
Okay okay okay. அப்பா ஃபோன் அடிக்கிறாங்க பாருங்கள்.
ஆப்பா சொல்லுங்கப்பா.
என்ன தம்பி பாஸ்கர், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கப்பா, நீங்கள் எப்படிப்பா நல்லா இருக்கீங்களா?
இங்கெல்லாம் நல்லா சுகம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து தங்கச்சிக்கு வந்து ஒரு நல்ல வரன் வந்திருக்கு.
சரிப்பா, சொல்லுங்கப்பா. சரி
மாப்பிள்ளை வந்து இன்ஜினியராக இருக்காப்புல, குடும்பமாக நல்ல குடும்பமாக தெரியுது.
சரிப்பா சரிப்பா.
நீ என்னப்பா சொல்கிற?
ஆ நல்ல வரவனா பார்த்து பேசி முடிச்சுக்கலாம்ப்பா. அவங்க எதுவும் எதிர்பார்க்குறாங்களாப்பா?
இல்லை, ரொம்பலாம் எதிர்பார்க்கல, எல்லாம் பொதுவாக தான் எதிர்பார்க்குறாங்க.
சரி.
இருந்தாலும் நம்ம அக்காவுக்கு பண்ணதையும் நம்ம வந்து தங்கச்சிக்கு பண்ணிடணும்னு நினைக்கிறேன். நீ எப்படி என்னன்னு பார்த்துக்க.
சரிப்பா சரிப்பா, பண்ணிடலாம்ப்பா பண்ணிடலாம்ப்பா, நான் பண்ணிடலாம்ப்பா.
சரிப்பா, அப்போ நல்லது. அப்போ எப்படி என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படின்னு.
சரிப்பா, நான் மற்றெல்லாம் ரெடி பண்ணிட்டு நான் ஃபோன் பண்ணுறேன்ப்பா. ஓகேப்பா.
ஆ சரிப்பா, ஓகேப்பா, பார்த்துக்கங்க.
ம்.
என்ன மாமா கால் பண்ணுறாரு? ஆமாம்மா, சொல்லுங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
என்ன மாப்பிள, நல்லா இருக்கியா மாப்பிள?
நல்லா இருக்கியாம்மா.
சிங்கப்பூர்ல எப்படி மாப்பிள?
அதுக்கு என்ன மாமா, அது பாட்டு போய்க்கிருக்கு.
சரி மாப்பிள, சரி மாப்பிள, எப்படியோ கல்யாணம் நல்லபடியா முடிச்சிட்ட.
ஆமாம் மாமா,
யாருக்கும் அமையாது, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு இதை பண்ணிட்ட.
அப்படியே பண்ணி தானே மாமா ஆகணும்.
அக்காவுக்கு என்ன பண்ணியா, தங்கச்சி பண்ணிட்ட. அதெல்லாம் பயப்படாத மாப்பிள, நல்லா பண்ணிட்டா மாப்பிள, சரி சிறப்பாக பண்ணா மாப்பிள.
ஆமாம். சரி மாமா சரி மாமா.
சரி மாப்பிள, கொஞ்சம் நமக்கு இப்போ ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருக்கேன்.
என்ன மாமா?
அந்த தைலமும் அந்த ஒரு பெல்லு கேட்குறேன்.
ஐயோ ஆமாம் மாமா, நான் மறந்துட்டேன் மாமா. அடுத்த தடவை என் கல்யாணத்துக்கு வரல அவனை கொண்டு வந்துடுறேன் மாமா, கவலைப்படாதீங்க மாமா.
சரி மாப்பிள, அதான் கேட்டுட்டு இருக்கேன், பார்த்துக்க மாப்பிள.
சரி மாமா, ஓகே மாமா, ரொம்ப சந்தோஷம் மாமா.
நல்லா கல்யாணம் நல்லா நல்லா முடிச்சு மாப்பிள. சரி மாப்பிள, நல்லா இரு மாப்பிள.
ஆ சரி மாமா, ஓகே மாமா, பாய் மாமா. ஆமாப்பா. ஆ சொல்லுங்கப்பா, என்னப்பாச்சு? நெஞ்சு வலிச்சுச்சா? சரி, இப்போ எங்கே ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களா என்ன? திருச்சியில் அட்மிட் பண்ணிருக்கீங்களா? சரிப்பா. எவ்வளோ பில்லு எவ்வளோப்பா சொன்னாங்க? லட்சம் 60,000 ஆயிருக்கு, இன்னும் மேற்கொண்டு இன்னும் ஒரு 40 ரூபா வரும்னு சொல்கிறாங்களா? 1 லட்ச ரூபா தேவைப்படுதாப்பா? சரிப்பா சரிப்பா, நான் கொடுத்துட்றேன்ப்பா. இன்னைக்கு நான் கொடுத்துட்றேன். நீங்கள் முதல் பாருங்கப்பா, அம்மாவுக்கு முதல் பாருங்கள். எவ்வளோ நாளும் பிரச்சனை இல்லை, எத்தனை லட்சம் நாளும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்லபடியாக அம்மா இருந்து பார்த்துட்டு பத்திரமா கூட்டு வந்துருங்கப்பா. சரிப்பா, ஓகேப்பா. நான் கொடுத்துட்டு கால் பண்ணுறேன்ப்பா, பணம் போட்டு கால் பண்ணுறேன்ப்பா.
ஆமா சொல்லுங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆ சாப்பிட்டியாம்மா? ஹாஸ்பிட்டலில் நல்லா பார்த்துக்கிறாங்களா? சரிம்மா, அதெல்லாம் காசு அவ்வளோ செலவாகலாம், நீ எதுவும் கவலைப்படாதம்மா. பையன் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறேன், எவ்வளோ செலவானாலும் நான் செலவு பண்ணி உன்னை நான் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறேம்மா. எவ்வளோ லட்சம்னாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதம்மா. உடம்பு பார்த்துக்கம்மா. ஓகேம்மா.
ஆ சொல்லுங்க மாமா.
மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மாமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நல்லா இருக்கேன். வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆ அது மாதிரி போயிருக்கோம் மாமா. சொல்லுங்க மாமா.
இல்லை மாப்பிள்ள, ஒரு பொண்ணு ஒன்று வந்திருக்கு. நமக்கு தெரிஞ்சவங்க தான், நல்ல குடும்பம்.
அப்படியா? சரி.
சரி, உங்களுக்கு ஒத்து போகும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ஆ சரி மாமா. ஆ ஆ
சரி, அதனால தான் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி என்ன இப்போ பண்ணலாமா எப்படின்னு கேட்குறதுக்காக கால் பண்ணேன்.
சரி மாமா. அந்த எல்லாம் பார்த்தீங்களா மாமா?
என் ஜாதகம் அம்மாட்ட கேட்டிருக்கேன் மாப்பிள்ள.
சரி மாமா.
அம்மா கொடுத்தோன்னே பொருத்தத்தை பார்ப்போம்.
ஆ
அப்படி ஒத்து வந்துச்சுன்னா நம்ம கல்யாணத்தை பண்ணலாம்ல. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இப்போ வரலாமா ஊருக்கு?
வரலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லாமா. நீங்கள் பார்த்து நல்லா பொண்ணாக பாருங்க மாமா. எனக்கு பிடிச்சிருந்தா நான் ஃபோட்டோ அனுப்புங்க.
சரி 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 மாப்பிள்ள, சரி.
பிடிச்சிருந்தா உடனே நான் சொல்கிறேன் மாமா.
முதல்ல ஜாதகத்தை பார்ப்போம் மாப்பிள்ள. பொருத்தம் இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன்.
ஆமாம் மாமா. ம்
ஃபோட்டோ வாங்கி நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
சரி மாமா.
பார்த்துட்டு நீங்கள் என்னென்னு சொல்லுங்கள்.
சரி மாமா, ஓகே மாமா.
அதுக்கப்புறம் லீவ் எப்படி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம கல்யாணத்தை பற்றி யோசிப்போம்.
சரி மாமா, நான் உங்களுக்கு சொல்கிறேன் மாமா.
வயசு வேறு 29 வயசாயிருச்சு. இப்போ கல்யாணம் பண்ணி ஆகணும். இதை தாண்டி போகக்கூடாது.
ஆமாம் மாமா, ஆமாம் மாமா.
ஏன்னா இதுக்கு விட்டிங்கன்னா அப்புறம் 31 வயசுலாம் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம யோசிக்கணும்.
இதெல்லாம் இருக்கும் மாமா, கஷ்டங்களும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பண்ணுறதா பண்ணிடுவோம் மாமா.
ம்
நீங்கள் பாருங்க மாமா.
சரி மாப்பிள்ள, நான் பார்த்துட்டு என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே மாமா.
ஓகே ஓகே, பார்த்து பத்திரமா இருங்க மாப்பிள்ள.
சரி. ஆ பூசாரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி பூசாரி. அதான் மாமா சொன்னாங்க, இப்போ அதான் பொண்ணு வர வந்திருக்கு அப்படின்ட்டு, சாதகம் பார்த்துலாம் பண்ணலாமையா அப்படின்னாங்க. வீடு தான் நமக்கு ஒரு ரூம் தான் இருக்குது, வீடு கட்டிட்டு தான் பண்ணணும்னு நினச்சேன். அப்புறம் வயசாகிடுச்சு, 29 வயசாச்சு, பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஆமாம், ஒரு வீட்டை கட்டிட்டா கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆமாம், அக்கா தங்கச்சி வந்தால் கூட ஒரு ரூமில் தான் இருப்பாங்க. நம்ம கல்யாணம் பண்ணால் பொண்டாட்டியுடைய ஹால்லையா தங்கியிருக்கிறது. சரி சரி பூசாரி, நம்ம ஒரு வீட்டை கட்டி போடுவோம், கட்டிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுவோம். சரி பூசாரி, அப்போ நம்ம வயசு 31 வயசு தாண்டா நம்ம கல்யாணம். வெளிநாடு வாழ் இளைஞர்களை வந்து சந்தோஷங்களுக்கு பின்னாடி பல துக்கங்களும் சோகங்களும் மறைஞ்சிருக்கு. இப்போ திடீர்னு ஃபினான்ஷியல் ரீதியாக ஊர்லேருந்து பணம் கேட்டாலும் அதை உடனே அவங்களால வந்து கொடுக்க முடியும். ஆனால் அதுக்கு பின்னாடி அந்த கடன் எப்படி வாங்கி கொடுத்தாங்க, அந்த சந்தோஷங்களுக்கு பின்னாடி அவங்களுடைய துக்கங்கள் என்ன, சோகங்கள் என்ன, அவங்க எத்தனை தடவை அழுதுருக்காங்க, அவங்க எவ்வளோ தூரம் வந்து அவமானப்பட்டிருக்காங்கிறத வந்து நம்ம இனிமேல் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம வெளிநாட்டு வாழ் இளைஞர்களோட சந்தோஷங்களை தான் நம்ம பகிர்ந்துட்டோம். இப்போ வரப்போகிற வீடியோ அந்த சந்தோஷங்களுக்கு பின்னாடி உள்ள துக்கங்கள் என்ன, கஷ்டங்கள் என்ன, சோகங்கள் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
என்ன பாஸ்கர், ஏன்டா அழுகுற?
இல்லை மச்சான், அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்கு. 2 நாள் இருந்தால் பார்த்து வந்திருப்பேன். உடனே வேலைக்கு வரணுன்ட்டாங்க. இனிமேல் எப்போ ஊருக்கு போய் பார்ப்பேன்னு தெரில மச்சான். அதான் அது வந்துருச்சு மச்சான். தாய் மாமா ஆயிட்டா போய் பாப்பாவே பார்க்க முடியலடா. 2 நாள் இருந்தால் பார்த்துட்டு வந்திருப்பேன். வெளிநாட்டுக்கு வந்தது என் குத்தமா? இனிமேல் எப்போ போய் நான் பிள்ளைய பார்ப்பேன்னு தெரியல. ஆண்டவா.
போத்தா வளர்த்தியா அவத்தா, இறுதி சடங்கு கூட உன் பேரனால வர முடியலையா அவத்தா. உன்னோட காரியம் எல்லாம் பேரன் காசுல தான் அவத்தா, உன் பேரன் காசுல தான். என் தெய்வமாக இருந்து உன் பேரனை காப்பாற்ற அவத்தா. ஆண்டவா, அப்பத்தா ஆன்மா சாந்தி அடையணும். ஐயோ வா, ஒரு வழியா நைட் ஷிஃப்ட் முடிஞ்சுடா. ஓட்டி வேற போகணும். ஒரு மணி நேரம் தான் இருக்குது, தூங்கிட்டு போவோம். அல்லவா. ஐயோ ஐயோ, டைம் ஆச்சு, வேலைக்கு போகணும். வா, ஐயோ, ஓட்டி போகணும், ஓட்டி போகணும். அல்லவா.
ஹலோ பாஸ்கரு, எப்படி இருக்கையா?
ஆ அம்மா, நல்லா இருக்கேம்மா.
சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேம்மா.
வேலை இடத்துலலாம் எப்படி இருக்கு? ஏன் அழுகுற?
வேலை தாம்மா ரொம்ப கஷ்டமா.
பார்த்து வேலை செய்யா.
நைட் ஷிஃப்ட்டு 11 to 7, அப்புறம் ஓட்டி 9 to 4 பார்க்க சொல்கிறாங்க.
ஆ, ஆ.
அதான் கஷ்டமாக இருக்கு.
பார்த்து வேலை செய்ய, உடம்ப பார்த்துக்க.
சரிம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் ஏஜென்ட் ஃபீஸு, அக்காவுக்கு கல்யாணத்துக்கு வாங்கின எல்லாத்தையும் ஒரு வருஷத்தில் அடைச்சிருவேம்மா.
நீ கவலைப்படாதயா, நீ தான் எங்க வீட்டு குலதெய்வம் சாமி, சரியா? உடம்ப பார்த்துக்க.
சரிம்மா சரிம்மா சரிம்மா
எங்களுக்கு எப்போதும் நீ வேணும்.
சரிம்மா.
நல்லபடியா இருயா.
ஆண்டவா, அம்மா ஹாஸ்பிட்டல் நல்லபடியாக வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வந்த அப்புறம் எல்லாரும் வந்து ஒரு 10 ஆதரவு குழந்தைங்களா சாப்பாடு ஆக்கி போகிறாண்டவா, இதுதான் காப்பாற்றணும்.
என்ன பாஸ்கர், என்ன எழுதிக்கிட்டு இருக்க?
தங்கச்சிக்கு இப்போ தான் கல்யாணம் முடிச்சேன் மச்சான், நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
சரி.
அதான் கடன் வாங்கியிருந்தேன். அதான் யார்கிட்ட கடன் வாங்கணும், எவ்வளோ கொடுக்கணும் எப்படி எழுதியிருக்கேன் மச்சான். எப்படி இந்த கடன்லாம் அடைக்கிறதுக்கு இன்னொரு 2 வருஷம் ஆகும் நமக்கு.
ம், எவ்வளோ?
10 லட்சம் வந்துருச்சு மச்சான். நகைக்கு ஒரு 5 லட்சம் வந்துருச்சு. அப்புறம் நிச்சயதார்த்தம், அப்புறம் செலவு எல்லாம் சேர்த்து பைக்குக்கு அது எல்லாம் காது குத்துக்கு எல்லாம் சேர்த்து மொத்தம் ஒரு 10 லட்ச ரூபா வந்துருச்சு. கையில் என்கிட்ட ஒரு ரூபா இல்லை, எல்லாமே நண்பர்கள் தான் வாங்கினேன்.
ம் ம்.
அதான் யார்கிட்ட என்ன வாங்கினேன்ட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டு எழுதியிருக்கேன் மச்சான். இதை பார்த்தா தான் நமக்கு கொடுக்கணும்னு தோணும். சீக்கிரம் அடைக்கணும்ல கடனை.
ஏதோ நம்ம இங்கே இருக்கிறதுனால அதையும் பண்ண முடியுது, இல்லைன்னா அதுவும் முடியாது பாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக மச்சான்.
சரி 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 சரி, ஓகே பாரு. என்ன பாஸ்கர், என்னாச்சு, ஏன் அழுவுறீங்க?
சார், எனக்கு ஒரு 2 நாள் லீவ் வேணும் சார்.
என்ன திடீர்னு அர்ஜென்ட்டாக எதுக்கு லீவு?
அப்பாச்சி அம்மாச்சி ஊரில் இறந்துட்டேன் சார். ஊருக்கு போகணும் சார்.
சரி சரி சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க அழுவாதீங்க. ஆனால் நீங்கள் வந்து 3 மாதம் தானே ஆச்சு, இப்போ அதுக்குள்ளே எப்படி லீவ் தர முடியும்?
இது சார், நான் சாக பழகையில எங்கள் அப்பாச்சி தான் சார் என்னை காப்பாத்துச்சு. 2 நாள் கொடுங்க சார், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் சார். பார்த்துட்டு வந்துடுறேன் சார். Please sir.
சரி ஓகே, ஒரு 3 நாள் தரேன், உடனே போயிட்டு நீங்கள் ரிட்டர்ன் வந்துடுங்க.
ரொம்ப நன்றி சார். கைவிடுறாரு.
Okay okay.
ஆ அம்மா சொல்லுமா.
பாஸ்கரு, நல்லா இருக்கிறியா?
அம்மா
சாப்பிட்டியா?
ஆ நல்லா இருக்குமா, சாப்பிட்டேம்மா.
உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குமா.
பாஸ்கர், நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காத அம்மா சொல்கிறத.
சொல்லுமா.
அக்கா கல்யாணம் பண்ணோம், அக்கா பிள்ளைய பார்த்துட்டேன், தங்கச்சியை கட்டி கொடுத்தோம், அவ பிள்ளையும் பார்த்துட்டேன். நீ எப்பயா கல்யாணம் பண்ணி உன் பிள்ளையும் பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்கு. அது எப்பயா வருவ நீனு?
அம்மா இந்த கடன்லாம் அடைச்சிட்டு வந்துடுறேம்மா. வந்துட்டு நான் கல்யாணம் பண்ணுறேம்மா. சரிம்மா, நான் வேலை இருக்கேன், நான் அப்புறம் பேசுகிறேம்மா.
அழுகாதையா, உடம்ப பார்த்துக்க, வந்து சேரு.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. நம்ம சிங்கப்பூருக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. கையில் ஒரு இருப்பும் இல்லை. என்ன பண்ணோம்? வந்தோம், 4 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு வந்தோம். ஏஜென்ட் ஃபீஸை கட்டினோம். அதுவே ஒரு வருஷம் ஆச்சு. அக்கா கட்டின கடை, கல்யாண கடனை ஒரு 1 லட்ச ரூபா அடைச்சோம். தங்கச்சிக்கு கல்யாணம், தங்கச்சிக்கு நகை எடுத்து கல்யாணம் பண்ணது அதுவே ஒரு 2 வருஷம் ஆச்சு. இனிமேல் நாம் கல்யாணம் பண்ணோம்னா அதுக்குன்னு ஒரு சின்ன வீடு கட்டணும். வீடு கட்டி கல்யாணம் பண்ணணும். கல்யாணத்துக்கு காசு வேணும். ஓப்பா, 4 வருஷம் போனதே பெரிய விஷயமா இருக்குது. இன்னும் 40 வருஷம் போகும்போதே ஆண்டவா, எப்போ தான் அந்த வெளிநாட்டு இளைஞர்களுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு கொஞ்சம் வெடிமூச்சை கிடைக்குன்னு தெரியலையே.